ஹீரோயின் வேற பாம்பேல் போய் கொண்டா, டைரக்டர் வேற படத்தை பாதியிலே நிறுத்திட்டாரு. நம்மளுக்கும் வேலை இல்லை. சரி அப்படிதான் இந்த டைரக்டர் பார்க்க வந்தோம்னா வெளி நின்று அரை மணி நேரம் அப்படின்ட்டாரு. என்ன பண்ணுறது, வேலை இல்லைன்னா அப்படிதான் வெயிட் பண்ணி தான் ஆகணும், பொறுமையாக இருந்து தான் ஆகணும்.
பரத் வேற ஆட்டோ ஓட்ட போயிட்டாப்ல.
அவருக்கு ஆட்டோ இருக்குது, ஓட்டுறாரு.
பேசாம ஜூனியர் ஆர்டிஸ்டா போயிடலாமா?
டேய், டைரக்டர் ஆகணும்னு வெறியோட வந்தது, ஜூனியர் ஆர்டிஸ்டாக போகணுங்கிற நாலு பேர்த்துக்கு நம்ம தானே வாய்ப்பு கொடுத்துக்கிறோம்.
நம்ம இவ்வளோ சோகமா இருக்குமே, அங்க பாரு வரட்டும். கோ டைரக்டர் இவ்வளோ செழிப்பா வராரு பாரு. பேசாம இரு, அவர் இங்கே தான் வராரு. வரட்டும்.
வர்றதை பார்த்தா பல்கா பார்ட்டி ஏதோ மாட்டிக்கும் போல தெரியுது.
ம் வரட்டும் வரட்டும், அவர்கிட்டயே கேட்டுருவோம்.
வாணா வாணா வாணா
ஹாய் ஜீவா.
வாண்ணா வாண்ணா வாண்ணா.
வாணா வாணா.
ஏய் பையா, எப்படா இருக்க?
நல்லா
நல்லா இருக்கனே.
நல்லா இருக்கியா?
இருக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா.
என்னண்ணே ஆளே ஒரு மாற்றமா ஒரு மார்க்கமா?
சரி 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 சரி. பின்ன படம் கமிட்டட் இல்ல?
என்னண்ணே சொல்றீங்க?
அப்படியாண்ணா?
ஆமாடா, ப்ரொடியூசரு தேங்காய் மண்டிக்காரன்டா.
யாருண்ணா ப்ரொடியூசரு?
அண்ணா ஹீரோண்ணா?
சரிண்ணா,
ஹீரோவா? அத அப்புறம் சொல்றேன்டா.
ஏண்ணா இப்ப சொல்லாம்ல.
டே, அதெல்லாம் சஸ்பென்ஸ்டா.
ஹீரோயினி கதை டிஸ்கஷன்லாம்.
கதை டிஸ்கஷன்லாம் நடந்துட்டு இருக்குது.
ம் ம்
வேணா அந்த படத்துல வர்ற ஒரு சீனை மட்டும் சொல்றேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
சரிங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ம் சொல்லுங்கண்ணா.
அதாவது ஒரு பெரிய வானம், அந்த வானத்துல இருந்து கேமராவை அப்படியே கீழே இறக்குறோம்.
இந்த மாதிரியாண்ணா
இறக்குனா ஒரு பெரிய பங்களா ஸ்ட்ரீட், அதுல இருந்து கேமராவை அப்படியே பேன் பண்றேன், ஒரு பங்களா. அந்த பங்களாவுக்கு மேல கேமராவை அப்படியே அப் தூக்குறேன், அங்க ஒரு ஆண்டனா.
சூப்பர்ண்ணே, மேல சொல்லுங்கண்ணே.
பங்களாவுக்கு மேலே ஆட்டினவாண்ணே?
ஆமா, அங்க இருந்து பார்த்தா எங்கேயோ இருந்து பறந்து வர்ற ஒரு காக்கா அந்த ஆண்டனா மேல உட்காருது.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. காக்கா ஆண்டனா மேலே உட்காருது.
காக்கா ஆண்டா மேல உட்காருதா?
ஆ,
ம்
ஆ ஆ
அங்க இருந்து அதனோட பாயிண்ட் ஆஃப் வியூல அதனோட ஐல இருந்து கேமராவை அப்படியே கீழே இழுத்தா இங்க ஒரு குடிசை.
ஆ
சரிண்ணா.
குடிசையில ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருக்கா.
தாங்களடா சாமி.
பாட்டி வடை சுடுதா குடிசையில?
ஆ, ஆமா, வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த வடைய தட்டி தட்டி எண்ணெயில போடுறா. எடுத்து வைக்கும் போது அந்த காக்கா வாயில லைட்டா ஜொல்லு ஒழுகுது.
காக்காவிலே சொல்லா?
அத க்ளோஸ் அப்ல எடுக்கிறோம்.
ஆ
அப்ப வடைக்கு ஒரு க்ளோஸ் அப், காக்காய்க்கு ஒரு க்ளோஸ் அப், அப்படியே அந்த பாட்டிக்கு ஒரு க்ளோஸ் அப்,
அங்க ஒரு க்ளோஸ் அப்பு, இங்க ஒரு க்ளோஸ் அப்பு.
ஐயோ
வடைய தட்டி போடுறது ஒரு க்ளோஸ் அப். அப்புறம் அந்த காக்கா அங்க இருந்து பாக்குது, இந்த பாட்டி எந்திரிச்சு போகுமான்னு.
காதுல ரத்தம் வருது.
ம், ஆனா இந்த பாட்டி எந்திரிச்சு போற மாதிரி தெரியல, அந்த காக்கா இந்த வடையை விட்டுட்டு போற மாதிரியும் தெரியல.
சூப்பர்ண்ணே,
காக்கா பாவண்ண.
ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கீங்கண்ணே நீங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, எப்படியும் இந்த வடையை எடுத்தே ஆகணும் அப்படின்னு அந்த காக்கா, இந்த பக்கம் எப்படியும் இந்த வடையை வித்தே ஆகணும்னு இந்த பாட்டி.
படுத்துறானே.
ஆனா காக்கா பார்த்து வெறுத்து போய் அங்கிருந்து எப்படியும் இந்த வடையை எடுத்தே ஆகணும்னு கிளம்பி சர்ருன்னு வருது.
வந்து வடைய
வந்து
வடையை எடுத்துருச்சா?
வடைய எடுக்கலடா. வந்த வேகத்துல இதுக்கு மேலேயும் இந்த வடைக்காக ஜொல்லொழுகிட்டு வாழணுமான்னு சொல்லி அந்த எண்ணெய் சட்டிக்குள்ளேயே உளுந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு.
இருப்பா சொல்லுவார்ல.
அண்ணா இந்த சீனை தேட்டர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா பிச்சுக்கிட்டு போம்ண்ணா.
நான் இங்க யாருண்ணே? உண்மையாலுமே சொல்றேண்ணே, உண்மையாலுமே சொல்றேன். கை கொண்டு சூப்பர்ண்ணே, சூப்பர்.
படத்தோட சீன் எப்படி?
அண்ணா அண்ணா எப்படியா உங்க கூட அசிஸ்டண்டா சேர்த்துக்கோங்கண்ணா.
டே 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 அசிஸ்டன்ட் எல்லாம் ஏகப்பட்ட பேர் நல்ல நல்ல அசிஸ்டண்டா வச்சிருக்கேன்டா.
பார்த்து பண்ணுங்கண்ணே.
எப்படியாவது பார்த்து ரோல் கொடுங்கண்ணா, நல்ல ரோலா.
ரோலா? அத அப்புறம் யோசிப்போம்.
அண்ணா பார்த்து செய்யுங்கண்ணா எப்படியாவது.
டே டே சரி சரி செய்யறேன் செய்யறேன்.
நாங்க உங்க தம்பி மாதிரிண்ணே.
எதுக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல வந்து பாருங்க.
ஆபீஸ் எங்கண்ணே?
ஆபீஸா?
ஆபீஸ் எல்லாம் போட்டாச்சாண்ணே.
ஆ ஆபீஸ் எல்லாம் போட்டு டிஸ்கஸ் போயிட்டு இருக்குல்ல, ஆர்டிஸ்ட் செலக்ஷன் நடந்துட்டு இருக்குதுல்ல, அதனால எதுக்கு என்ன அங்க வந்து பாருங்க.
டிஸ்கஸ் போயிட்டு இருக்கா? அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
நான் வரட்டா?
ஆபீஸ் எங்கன்னு சொல்லியண்ணே.
ஆபீஸ் எங்கண்ணா?
டே கோயம்பேடு மார்க்கெட்ல தான்டா நம்ம ஆபீஸ.
கோயம்பேடு மார்க்கெட்டா?
ஏன்னா அங்க தேங்காய் மண்டி தானே இருக்கு.
அங்க எப்படிண்ணா?
நான் தான் சொன்னேன்ல ப்ரொடியூசர் யாருன்னு.
தேங்காய் மண்டிக்கார
அப்ப நான் எங்க இருப்பேன்? தேங்காய் மண்டியில தான் டிஸ்கஷன்.
தேங்காய் மண்டி இல்லையா?
டே அதுக்கே ஏசி ரூம் போட்டு கொடுத்துருக்காரா?
தேங்காய் மண்டி கேசியா?
ஏசி ரூமா?
ஆமா சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் வர்றேன்.
சரிண்ணே.
ஆ நல்லா ஓட்டுனா.
இங்க பாரு, என்னடா என்னாலையும் தான் நம்ப முடியல.
என்னடா நம்பவே முடியல.
எல்லாம் ஒரு நேரம்டா. நாளைக்கு போறோம், தேங்காய் மண்டிக்காரனை இவ முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிடிக்கிறோம்.
அப்ப நீ கதை பண்ணு, அதுல நான் ஹீரோவா பண்றேன்.
ஓகேவா? எதுக்குடா நான் திரும்பி கோயம்புத்தூருக்கே போறக்கா?
ம்.
ஏய் பரத், நிறுத்த நிறுத்த நிறுத்த. என்ன வேலை பண்ற நீ? உன்னுடைய லெவல் என்ன? உன்னுடைய ரேஞ்ச் என்ன? உன்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன? என்ன என்ன என்ன? நீ போய் ரோட்டோரத்துல நின்னுகிட்டு ஆட்டோவை கிளீனர் மாதிரி கழுவிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இண்டஸ்ட்ரியில என்ன டாக் வரும்?
மண்ணாங்கட்டி நான் யாருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். சொல்ல போனா எனக்கே நான் யாருன்னு தெரியாது. இதுல இண்டஸ்ட்ரியில வேற டாக் வருமா? டாக்கு
இல்லப்பா, நீ பெரிய டைரக்டரோட அசிஸ்டன்ட். நீ போய் தெருவுல உட்காந்துட்டு ஆட்டோவை கழுவுனா என்ன நினைப்பாங்க?
வயிற்று கழுவணும்னா இப்போதைக்கு ஆட்டோவை கழுவி தான் ஆகணும். அதான் இப்போதைக்கு சுச்சுவேஷன்.
என்னடா இது, நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, ஏன்டா இப்படி பேசுற?
அட ஏன்பா நீ வேற, எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
ஆ
ப்ரொடியூசருக்கும் ஹீரோயினுக்கும் திடீர்னு ஏதோ தகராறு. அந்த பொண்ணு ரூமை கேன்சல் பண்ணிட்டு ஃபிளைட்டை பிடிச்சி பாம்பேக்கு போயிருச்சு. டைரக்டர் மூட் அவுட் ஆகி குடும்பத்தோட குன்னூருக்கு போயிட்டாரு. ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸை மட்டும் போயிட்டாரு.
என்ன ஆளாளுக்கு இப்படி பொறுப்பு இல்லாம போயிட்டாங்களே.
என்ன பண்றதுன்னே தெரியல. எப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கும் என்ன ஆகும் ஒன்னும் புரியல. அது வரைக்கும் வயிற்று பாட்டை ஓட்டி ஆகணும் இல்லையா? அதான் பழையபடி ஆட்டோவே ஓட்டலான்னு வண்டியை கழுவிட்டு இருக்கேன்.
சரி, இத முன்னாடியே சொல்லிருக்க கூடாதா? நீ அந்த பக்கம் கழுவ, நான் இந்த பக்கம் கழுவுறேன்.
சரி போடி.
வாமா உட்காரு.
என்ன தயங்கி தயங்கி நிக்கிற? நீ பாட்டுக்கு வர வேண்டியதானே?
இல்ல பரவாயில்ல.
சரி, என்ன சாப்பிடுற? காஃபியா மோரா?
இல்ல எதுவும் வேண்டாம்.
வேண்டான்னா நான் விட்டுருவேனா? ஏதாவது சாப்பிட்டு தான் ஆகணும்.
சரி, நான் கிளம்பும் போது சாப்பிடுறேன்.
கிளம்பும் போது சாப்பாடு போட்டு அனுப்புவேன், வெறும் வயித்தோட ஒன்னு அனுப்புவேனா?
என்னம்மா நீங்க விட மாட்டீங்க போல இருக்கு.
எதுக்கு விடணும்? நான் எதுக்கு ஒண்ணு விடணும்? நீயும் எனக்கு பொண்ணு மாதிரிதான். ம், அப்புறம் என்னது கையில?
உங்களுக்கு தான்.
எனக்கா
ஆமா, இதுல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. இது இப்போதைக்கு உங்ககிட்ட வச்சுக்கோங்க. எனக்கு எப்போ வேணுமோ நான் அப்போ உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். என்னங்க
பணமா? அது எதுக்கு எங்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற? பேங்க்ல போட்டு பத்திரமா வைக்க வேண்டியதானே? அக்கௌண்ட் இல்லைன்னா சொல்லு, எங்க ஆத்துக்கார்ட்ட சொல்லி ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு தர சொல்றேன்.
அம்மா, எனக்கு பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கு, அக்கவுண்ட்ல பணமும் இருக்கு. இருக்கிற பணத்துல இருந்தா இதை கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக.
அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறியா? எதுக்கு? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஐயோ, விளக்கமா உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சேன், நீங்களே கேக்குறீங்க. இங்க பாருங்கம்மா, என்கிட்ட இந்த பணம் இப்ப இருக்கிறதுனால எனக்கு எந்த அவசியமும் இல்ல. இப்போதைக்கு எனக்கு எந்த செலவும் இல்ல, வெறுமனதான் இருக்க போகுது. நீங்க மூணு மாசமா ஹவுசிங் லோன் டியூ கட்டலன்னு எனக்கு தெரியும். இந்த பணத்தை வச்சு உங்க ஹவுசிங் லோன் டியூ கட்டிடுங்க ப்ளீஸ்.
ஐயோ, இந்த பணம் எல்லாம் வேண்டாமா.
என்னம்மா ஏதோ நெருப்ப தொட்டுட்ட மாதிரி பதறீங்க?
இல்ல பூஜா, இது உன் பணம், நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். அத பத்திரமா நீ பேங்க்ல போட்டு வை. இல்ல மூணு மாசம் ஆறு மாசம் பிக்சட்ல போட்டு வச்சா உனக்கு வட்டியாவது கிடைக்கும். நீ எடுத்துன்னு போய், எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம்.
ம், ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா பொண்ணுன்னு சொன்னீங்க. வீட்டுக்கு வந்தா காஃபி மோரெல்லாம் குடிக்கணும், இல்லைன்னா சாப்பிடாம அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்க.
இல்ல அது வேற, இது
எல்லாம் வெறும் வாய் வார்த்தையா?
இல்ல. இல்லம்மா, என்னம்மா நீ மனசாரதான் சொன்ன.
இல்ல, சும்மா பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்புறம் பொண்ணு கொடுக்கற பணத்தை வாங்காம இருக்கீங்க, எனக்கு புரியல.
ஐயோ இல்ல பூஜா, நான் சொல்றது புரிஞ்சுக்கோ நீ.
இப்ப சொல்றேம்மா, இந்த பணத்தை இப்ப நீங்க வாங்கலன்னா என்ன உங்க பொண்ணுன்னு நீங்க சொன்னது வெறும் உதட்டுல இருந்து வந்த வார்த்தையா தான் நான் நினைப்பேன்.
இல்லம்மா,
வாங்கினா மட்டும்தான் நீங்க என்ன உங்க பொண்ணா மனசு அளவுல நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஐயோ இல்ல பூஜா, நான் சொல்றத நீ புரிஞ்சுக்கோயே.
இப்ப இதை வாங்க மாட்டீங்கல்ல? நான் கிளம்புறேன். இனிமே நீங்க எனக்கு அம்மாவும் இல்ல, நான் உங்களுக்கு பொண்ணும் இல்ல.
பூஜா, உடனே இப்படி கோச்சுக்கிட்டா எப்படி? நீ உட்காரு.
நீங்க முதல்ல இதை வாங்கிக்கோங்க.
இல்ல வேண்டாம்மா,
இப்படியெல்லாம் சொன்னா நடக்காது. இந்தாங்க வச்சுக்கோங்க. போய் எனக்கு காஃபி போட்டு கொண்டு வாங்க.
உட்காரு வரேன்.
பயங்கரமான ஆளுமா நீ. எப்படியோ சமாளிச்சு பிடிவாதமா ஒரு மாதிரி அந்த பணத்தை என் கையில கொடுத்துட்டியே. நீ எப்படி அம்மா பொண்ணுன்னா சொல்லி என்ன ஒரு மாதிரி மடக்குறியோ அதே மாதிரி நான் உன்னை மடக்க போறேன். நீ மாட்டின்னு முழிக்க போற பாரு.
அப்படியா? மடக்குங்களேன், யார் வேண்டான்னு சொன்னா?
கைய விடுங்க பாட்டி.
ஏய், கையை பிடிச்சுன்னு வாடி. பூஜா, நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்க, ஞாபகம் இருக்கா?
நானா எப்போ என்ன வாக்கு கொடுத்தேன்?
அடிப்பாவி, கோவில வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னு சொன்னியே.
அப்ப என்னமோ கேட்டீங்க, நானும் சரி ஓகேன்னுட்டு சம்மதம் சொல்லிட்டேன்.
ம், இப்ப நீ நானும் மூணு ஜாதகம் வந்திருக்கு. ஒருத்தர் இன்ஜினியரா இருக்கார், இன்னொருத்தர் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கார், இன்னொருத்தர் சொந்தமா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியே வச்சிருக்கார். உன்னை பத்தி எல்லா விவரத்தையும் அவள்கிட்ட சொல்லிட்டேன்.
பாட்டி என் கைய விடுங்க பாட்டி, நானே நடந்து வரேன்.
நீ கைய பிடிச்சு நடந்து வாயேன், சும்மா வா. இவ வேற. அப்புறம் பூஜா, இந்த ஜாதகம் இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டா. சம்பிரதாயம், பொண்ணு பாக்குறது, அது இது எதுவுமே வேண்டான்னுட்டா.
பாட்டி கைய விடுங்க பாட்டி.
கொஞ்சம் பேச விடுறியா? ஏண்டி குறுக்க குறுக்க?
என்னம்மா அவ ஏதோ கேட்டுட்டே இருக்கா, விட்டுருங்களே, அவ தனியா வரட்டும், நம்ம தான் இருக்கோம் இல்ல, பாத்துக்கலாம்.
சரி, நீ பாட்டுக்கு நடந்து வா. நான் எதுக்கு சொல்றேன்னா பூஜா, இந்த மூணு மாப்பிள்ளையில எது உனக்கு பிடிச்சாலும் சரி உடனே கல்யாணத்தை முடிச்சிடலாம். நான் முன்னாடி நின்னு நடத்தி வைக்கிறேன்.
அம்மா ஐயோ அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. மஞ்சு, மஞ்சு, மஞ்சு.